ரொம்ப நாள் ஆகுது என் ஃப்ரெண்டை பார்த்து. இன்னும் இந்த ஓலை வீட்டுல தாங்கிறான். குமாரே, குமாரே.
என்ன அப்பப்ப வீட்டுல இருக்கிறேன் வீட்டுல இருக்கிறேன். அதை பாரு, அடிச்சு செத்துருவேன். ஏம்பா, யார் பண்ணீங்க?
குமாரோட ஃப்ரெண்டுங்க, குமாரை பார்க்க வந்துக்கிறேன்.
குமாரோட ஃப்ரெண்டா?
ஆமாங்க. யோ, ஏன் என்னாச்சா?
கேள்வி இவ்வளவு கேட்கற வச்சுக்காத.
ஏன் உன்னை அந்த ஆள் அடிச்சான்?
எனக்கு தெரியாது, அவன் பாட்டு நஷ்டு போயினாக்குறான்.
சரி சரி, குமார் கூப்பிடு.
குமாரா, குமாரா.
ஐயோ, என் தம்பி எங்க போனான்னு தெரியல. நீங்க யாருப்பா?
குமாரோட ஃப்ரெண்டுமா.
குமாரோட ஃப்ரெண்டா? சரி, என் தம்பி இப்படி போனானா?
யார் இப்ப தர்மகோல் தூக்கி தலையாச்சுன்னு போனானே அவனா? ஏம்மா!
எவ்வளவு பெரிய ஆளு என் தம்பி, அவனை பார்த்து அவனான்னு கேக்குற?
ஏய், நான் வர்றது போறதுலாம் அச்சினே இருக்கிறீங்க.
தொலைச்சி புடுவேன், தொலைச்சி. தம்பி எங்கடா போனே?
என்னப்பா அடுத்து போறதுல அச்சினே இருக்குதா?
சரி கம்முனு இரு. டேய் குமாரா.
போயிட்டாடாவா? என் பேச்சு மீறி போயிட்டாடாவா? எங்க போனா? யார் பண்ணீங்க?
அது வந்து, ஏய், நீயே சொல்றா.
குமார பார்க்க வந்துக்கிறாங்க.
நேரா குமார பார்க்க வந்துறீங்களா? அப்படி.
ஏம்மா.
நீ சொல்ல மாட்டேடாதா?
சொன்னாலும் அடிக்கிறீங்க, சொல்லனாலும் அடிக்கிறீங்க. என்ன தானே நினைச்சுக்கிறீங்க?
இந்த பார், நான் செம கோவத்துல இருக்கிறேன். என் முண்டாட்டி எந்த பக்கம் போனான்?
எனக்கு தெரியாது போயா. குமார் எங்கே இருக்கிறான்?
சொல்ல மாட்டான், போடா.
நட ஒரு குழப்பமா இருக்குதே. டேய் குமாரா, குமாரா.
என்ன பக்கத்து வீட்டுல பிச்சைக்காரனுக்கு சவுண்ட் கேக்குதா? ஏம்பா, அந்த வீட்டுல சண்டைப்பா, அந்த வீட்டுல எல்லாம் வந்து கத்தின்னு கிடக்காதீங்க.
டேய் குமாரா.
பேரை தெரிஞ்சு வச்சுன்னு வந்து பிச்சை எடுக்கிறீங்களா? அவங்களதான் தெரிஞ்சுக்கோ, போங்கடா.
டேய் குமாரா, நான் ஃப்ரெண்டு ராகுல்ரா.
ராகுலா? ஓஹோ, அவனா? டேய், இங்கெல்லாம் சோறெல்லாம் போட முடியாது, போங்கடா.
டேய், பார்க்கலான்னு வந்தாக்கா சோறுலாம் போட முடியாதுன்றா. ச்சே, நடா ஃப்ரெண்டு நீ.
டேய் போடான்றா, இல்லைன்னா நாய் விட்டு கடிக்க வைப்பேன்.
டேய், இவனுங்க அடிச்சது கூட பரவாயில்லடா, ஆனா நீ சொன்னதாண்டா மனசு வலிக்குதா. வந்துடா போய் நான் நாய் விட்டு கடி வைப்பானா?
போடா சட்டி சோறு. நான் இந்த நிலைமைக்கு ஆளா வந்த உன்னாலதான். வந்துட்டாரு திரும்பவும் பிளாட் பாத்திர படுக்க வைக்கிறதுக்கு.